Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோடுக்கு போய்க்கலாம். ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தி, ஒருத்தங்களை துன்புறுத்தி அல்லது ஒருத்தங்களுக்கு வேதனையை கொடுத்து நாம சம்பாதிக்கிறது எல்லாமே நிலைக்குமாங்க? அல்லது போதை பொருளை தான் விற்று நமக்கு கிடைக்கக்கூடிய காசு நிலைக்கத்தான் போகுது, அல்லது உடம்புல சேரியா போகுது. இப்படியான சம்பவங்கள் நாடு பூராக நடந்துட்டு இருக்கு. ஏன்னு சொன்னா நாடு பூராகவுமே இந்த கடத்தலை செய்யக்கூடியவங்க, போதைப் பொருளை விற்பனை செய்யறவங்க இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. திருடனா பார்த்து திருந்தாட்டி திருட்டை ஒழிக்க முடியுமா? அது மாதிரி தான் போதைப் பொருள்ன்ற விஷயம் எந்த அளவுக்கு மிக பெரும் மாஃபியாவாக இருக்கு, உருவெடுத்திருக்கு அப்படி என்ற விஷயத்தை அவங்களா உணரும் வரைக்கும், அல்லது எத்தனை பேர் இதால பாதிக்கப்பட்டிருக்காங்க, தங்களுடைய பிள்ளைகளுக்கு இதன் மூலமான பாதிப்புகள் மிகப்பெரிய அளவுல வந்தா தான் அவங்க திருந்துவாங்கன்னா அப்படியானது ஒரு மாற்றம் தேவையே கிடையாது. அது ஆரம்பத்திலேயே ஒழிக்கணும் அல்லது கண்டுபிடிக்க வேண்டும். அப்படியானதொரு மிக துல்லியமான நடவடிக்கை ஒன்று சிலாபம் பகுதியில நடந்திருக்கு போலீசாரால். அந்த சம்பவத்தை இப்போ உங்களுக்காக சொல்ல போறோம். இத்தாலியில இருக்கக்கூடிய ஒரு சகோதரி தன்னுடைய அண்ணனை வந்து ரொம்பவே நம்பி தன்னுடைய சிலாபத்துல கொஸ்வத்தையில இருக்கக்கூடிய வீட்டை வந்து பாரமா கொடுக்குறாங்க. அவரும் நல்லபடியா பாப்பார் அப்படின்னு சொல்லி அந்த இத்தாலியில் இருக்கக்கூடிய சகோதரியும் அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ரொம்ப காலமா அவர் வீட்டை பராமரிக்கிற மாதிரி இருந்திருக்காரு. ஆனா பராமரிக்கிறதுக்குள்ள அவர் கேரள கஞ்சாவையும் பெருந்தொகையா பதுக்கி வச்சு விற்பனை செஞ்ச விஷயம் இப்போ தெரிய வந்திருக்கு. அது சாதாரண பெறுமதி இல்ல, மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான இருபத்தி மூன்று கிலோ கஞ்சா அந்த வீட்டில இருந்து இப்போ கைப்பற்றப்பட்டிருக்கு. அதனோட சேர்த்து அவரோட சேர்த்து ஆறு சந்தேக நபர்களும் கைதாகி இருக்காங்க. இவங்க எல்லாருமே வெவ்வேறு பிரதேசங்கள் இருக்கக்கூடியவங்க. வெண்ணப்புவ, சித்தாந்திரிய, பாய்க்கல, நீர்கொழும்பு, பெரியதுகல, அத்தோட கட்டுவா பிரதேசங்களை சேர்ந்தவங்க தான். இந்த கொஸ்வத்தையில இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பெருந்தொகையான கஞ்சாவுக்கு உரிமையாக இருந்து கொண்டு விற்பனை செய்யறதுக்கு தயார் நிலையிலையும் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பெரிய வயதெல்லாம் கிடையாது. இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தாறு வயதுக்கு உட்பட்ட சந்தேக நபர்களா தான் அவங்க அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. அந்த சகோதரிக்கு தன்னுடைய சகோதரர் இப்படியான ஒரு விற்பனையை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு எதுவுமே தெரியாதான். என்னுடைய வீட்டை கவனிச்சுக்கணும், அதுக்கு ரொம்பவே தெரிஞ்சவர் என்னுடைய சகோதரர் அப்படின்னு தான் என்னுடைய வீட்டை நான் ஒப்படைச்சேன். அவருக்கு மாதம் மாதம் அதுக்கு நான் சம்பளமும் கொடுத்தேன். ஆனா இப்படி பண்ணுவார் அப்படின்னு எனக்கு தெரியாதுன்னு அவங்களுடைய ஆரம்பகட்ட விசாரணையிலும் அவங்க சொல்லி இருக்காங்க. இந்த கஞ்சா விற்பனை செய்யறதுக்காக ஒரு வேனையும் அவங்க பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்போ எல்லா விஷயமும் பறிமுதலாகி இருக்கிறது. சந்தேக நபர்களோட பறிமுதல் செய்யப்பட்ட பொருள் எல்லாம் நீதிமன்றத்தில் முற்படுத்துறதுக்கு சிலாபம் போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதனால ரொம்பவே நம்பி யாருக்கிட்டையும் ஏமாந்து போயிடாதீங்க. உங்களை நீங்க தான் நம்பணும். இப்படியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்தால் Lanka Loop ஆராய்ந்து உங்களுக்காக வழங்கும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.